ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம ஒரு ஸ்பெஷல் ஐட்டத்தை பார்க்க போகிறோம். ஆனால் அந்த ஐட்டம் என்னன்னு நான் சொல்ல மாட்டேன், காட்ட தான் போகிறேன். அது என்னன்றதை கண்டுபிடிச்சி நீங்கள் தான் சொல்ல போகிறீங்க. நான் எங்கே போகிறேன்றதையும் நீங்களே கண்டுபிடிப்பீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போ உங்களுக்கு என்ன காட்ட போகிறேன் அப்படின்னா, ஒரு நிமிஷம். டாடாங்! இதை பார்த்தோன்னே நான் மாவு அரைக்க போகிறேன் தானே நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஆனால் அதான் இல்லை. ஒரு ஸ்பெஷலான பர்சனுக்கு ஒரு ஸ்பெஷலான ஐட்டம் வந்து அதுக்குள்ளே இருக்குது. பட் ஆனால் அது என்ன ஏதுன்னெலாம் சொல்ல மாட்டேன், நான் காட்டுறேன். ஆனால் நான் எங்கே போகிறேன்றதை நீங்களே கெஸ் அடிச்சிருவீங்க. யாரெல்லாம் கெஸ் அடிக்கிறீங்கன்னு நானும் பார்க்குறேன். ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமா அந்த பக்கெட்குள்ளே என்ன இருக்குன்ட்டு? குள்ள அதாவது இந்த பக்கெட்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னா, ஒரு ஆர்டர் ஒன்று தான் பண்ணியிருந்தேன். அது என்னென்னா, கடந்த கொஞ்ச நாளாக வந்து ஒரு பர்சனை போய் பார்க்கணும் பார்க்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். எதுக்கு ஒரு பர்சன் ஒரு பர்சன் சொல்லிக்கிட்டு என் அத்தை பிள்ளையை தான் பார்க்கணுன்ட்டு போகலான் இருக்கேன். வெறும் கையோடு போக முடியுமா? அந்த பிள்ளை இல்லை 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 ஓப்பன் பண்ணக்கப்புறம் நீங்களே கண்டுபிடிப்பீங்க அந்த பிள்ளை இப்போ என்னவா இருக்குது அப்படின்ட்டு. சரி, ஒரு அண்ணன் பொண்ணாக ஆ நான் ஏதாவது கொண்டு போகணும், அந்த புள்ள வந்து எதுவுமே வேண்டாம், இது இதை சமைச்சு கொண்டு வருவான்னு கேட்டேன், வேண்டான்னுடுச்சு. அதை கொண்டு வருவான்னு கேட்டேன், எல்லாத்தையும் கேட்டு பார்த்தேன், எதுவுமே வேண்டாம், பூ கூட வேணாம்னு சொல்லிடுச்சு. சரி பயப்பில்லை, எதுவுமே வேணான்னுருச்சு. சரி, நம்மளால் முடிஞ்ச ஏதாவது வெளியில் ஆர்டர் பண்ணியாவது வாங்கி தருவோம். ஏன்னா எனக்கு சத்தியமாக இதெல்லாம் செய்ய தெரியாது. ஸோ தெரியாத விஷயத்தில் நம்ம எதுவும் மூக்க நுழைக்க வேணாம். ஏன்னா அந்த பிள்ளை வந்து நம்ம சப்பாத்தி வீடியோவே நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க. ஸோ நம்ம எந்த அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு சமையல் அறையில் சமைப்போம் என்று உங்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்கும். அதனால் அந்த பிள்ளை நல்லா இருக்கணுன்ற மனசில் கருதி இதை வெளியில் ஆர்டர் கொடுத்துருக்கேன். என்ன ஆர்டர் கொடுத்தேன், என்ன ஏதுன்றதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ரொம்ப ஓவராக சீன் போடுறேன்னு நீங்கள் நினைக்கலாம் இந்த இடத்துல, பட் அதுதான் இல்லை. வாங்க வீடியோக்குள்ளே ம் வீடியோக்குள்ளே இல்லை, பக்கெட்குள்ளே போகலாம்.
டானாங் சாஷ்டாங்கமாக கீழே உட்காந்தாச்சு. மேலே கம்ஃபர்டபுளாக இல்லை. ஸோ வெளிச்சமும் நமக்கு வந்து இந்த ஏரியாவில் தான் ஃபோக்கஸ் நல்லா இருக்குது. ஸோ ஏன் இந்த இடத்தையே சூஸ் பண்ணக்கூடாதுன்னு சூஸ் பண்ணியாச்சு. ரொம்ப அறக்கிறேன்னு நினைக்கிறேன். வாங்க பக்கெட்டை ஓப்பன் பண்ணிடலாம். என்ன இருக்குது தெரியுமா? எங்கள் அத்தை பிள்ளை இது. வேற ஒன்றும் இல்லைங்க. எடுத்தா நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. சரி, ஆனாலும் எடுத்துடுறேன்.
சோமோஸ். இதெல்லாம் எனக்கு சுட்டு போட்டால் கூட செய்ய தெரியாது. சரி, அந்த பிள்ளை வந்து மாசமாக இருக்காங்க. ஸோ அஞ்சு மாதம்தான் அவ கிறிஸ்டினா கன்வெர்ட் ஆயிட்டா. ஸோ அதனால நம்ம வந்து மாற்றி சொல்லியிருந்தா மன்னிச்சுக்கோங்க, கிறிஸ்டினா மாறி இருக்காங்க. ஸோ அவங்களோட ஆசை என்ன, அவங்க வீட்டில் எப்படிலாம் பண்ணுவாங்கன்றதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. ஸோ அந்த பிள்ளை ஆசைப்படுமோ ஆசைப்படாதோ தெரியல. மாலை பூ ஜடை எதுவுமே வேணாம், நம்மளோட அது என்ன சொல்ல புளி சாதம் அது இது எதை இதை செஞ்சு தருவா அது செஞ்சு தருவா, எதுவுமே அந்த குழந்தை வேணாம் சொல்லிடுச்சு. சரி, நமக்கு நம்ம வீட்டில் இதெல்லாம் செய்வாங்க, ஸோ ஆர்டர் பண்ணி கொடுக்கவா செய்யலாம் சொல்லிட்டு எண்ணிக்கைன்னு சொல்லுவாங்கல்ல, அதனால twenty one twenty one twenty one அப்படின்னு கணக்கு பண்ணி நான் ஆர்டர் போட்டிருந்தேன். அது உங்களுக்கும் வேணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக செஞ்சு தருவாங்க. இது ஹோம்மேட் தான், ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று சாப்பிட்டு பார்த்துட்டேன். டயட்டில் இருக்கேன்னு தான் பேர், பட் இதில் என் டயட்டிஷியன் பார்த்தீங்கன்னா இந்த பார்ட்டை மட்டும் அழிச்சிருங்க, சரிங்களா? சரி சரி, என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்துடலாம். நான் என்னெல்லாம் வாங்கியிருக்கேன்றதும் பார்க்கலாம். உண்மையாகவே இது ஹோம்மேடு, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. வேணுன்றவங்க கண்டிப்பாக என்கிட்ட கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன் இந்த பிளேஸை. ம் பார்த்தீங்கன்னா சோமோஸ் வந்து இருபத்தி ஒரு பீஸு. ஏன்னா வீட்டில் சும்மா தானே, ஃபிஃப்த் ஃபிஃப்த்து மந்த்து தான். ஸோ அவங்க வந்து பைபிள் படிக்கணும், பைபிள் மட்டும் தான் படிப்பேன், இதெல்லாம் வேண்டாங்க்கா அப்படி சொல்லிட்டாங்களா. சரி ஓகே, வெறும் கையோட நம்ம போக வேணாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சோமோஸ் தான் வாங்கினேன். டுவெண்ட்டி ஒன் பீஸு. வாசனை சும்மா கும்முன்னு வருது. நம்ம டயட்ல இருக்கோம், வாயிலடி வாயிலடி. அடுத்து என்னன்னா அடரடரடா, இதை நான் உண்மையாவே நான் வந்து நெய் முறுக்கு சொல்லுவாங்கல்ல, நெய் முறுக்கோ டால்டா முறுக்கா, நெய் முறுக்கு தான் நினைக்கிறேங்க. உண்மையாவே நான் இதுல இருந்து ஒன்று எடுத்து சாப்பிட்டுவேங்க. ரொம்ப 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 டேஸ்டா இருந்துச்சு. பாத்தீங்களா, சொல்லும் போதே வாயில ஜொல்லு ஊறுது, ஜொல்லு வருது, ஊறுதுன்ட்டேன். ம் நெய் முறுக்கு டுவெண்ட்டி ஒன் பீஸு ஆர்டர் போட்டிருந்தேன். உடையாம வைக்கணும்ல, பத்திரமா கொண்டு போகிற வரைக்கும் இந்த பக்கெட்டில் இருக்கட்டும், அதுக்கப்புறமா வாயில போட்டு உடையட்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சிகப்பரிசி சொல்லுவாங்க தெரியுமா, நம்ம எங்கள் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா அதை என்ன பக்கெட்டில் போட்டு அந்த மஞ்சள் துணியெல்லாம் கட்டி அதெல்லாம் செஞ்சு தருவாங்க. வளகாப்பப்ப தான் பண்ணுவாங்க இதெல்லாம். ஸோ டாங் சிகப்பரிசி கொஞ்சமாக போதும்னு நான் சொன்னேன், அதனால இந்த லெவலில் பண்ணி கொடுத்தாங்க. ஏன்னா எல்லாமே எல்லா டைம்லும் வந்து இதெல்லாம் நான் சாப்பிட மாட்டோம்ல, நம்ம எல்லா டைம்லையும் சாப்பிட மாட்டோம். இந்த டைம்ல இந்த மாதிரி ஸ்பெஷல் டைம்ல தான் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுவோம். அது கூட ரொம்பலாம் சாப்பிட முடியாதுங்க, சும்மா ஒரு டேஸ்ட் பார்க்கலாம்ல. ஸோ எல்லாமே இருக்கட்டும், அந்த பிள்ளை மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா நான் இதுக்கு ஒரு ஸ்டோரி இருக்கு, நான் சொல்றேங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரவா லட்டு. ரவா லட்டு லட்டு நார்மல் லட்டுலாம் செய்ய மாட்டாங்கல்ல, இந்த டைம்ல பார்த்தீங்கன்னா ரவா லட்டு தான் செய்வாங்க. ஸோ ரவா லட்டு பேக்கிங் பண்ணி, எனக்கு நான் ரவா லட்டு எனக்கு பிடிக்காது. ஸோ
ஆனாலும் அந்த டைமில் அது செய்வாங்கன்னு நினைக்கிறேன். அது எதுக்கு செய்கிறாங்க, ஏன் இந்த ரவா லட்டு செய்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக சொல்லுங்கள். எனக்கு சத்தியமாக தெரியாது. இதெல்லாம் இந்த ப்ராடக்ட் மட்டும் ஏன் செய்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இதன் பேர் அதனை புடலங்காய் உருண்டை சொல்லுவாங்க. அதாவது பொட்டுக்கடல ஏதோ அந்த உருண்டைகள்லாம் சேர்த்து போட்டு மாவெல்லாம் இடித்து ஏதோ பண்ணுவாங்க. இது பேர் புடலங்காய் உருண்டை. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெத்த பெத்த சைஸில் செய்வாங்க, மூணே உருண்டை தான் செய்வாங்க. அதை புட்டு தருவாங்க. சரி, அவ்வளோ பெருசாலாம் அங்கே வேண்டாம், அதனால டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி ஒன் பீஸாக இருக்கட்டும் சொல்லிட்டு நான் தாங்க ஆர்டர் போட்டேன். புடலங்காய் உருண்டை, நெய் முறுக்கு, சோமோஸ், ரவா லட்டு, இனிப்பு சிகப்பரிசி. ஸோ இந்த ஐட்டத்தெல்லாம் அப்படியே பேக் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னேன். நான் கேட்ட மாதிரியே அவங்க பண்ணி கொடுத்தாங்க. இந்த பிள்ளைக்கு வந்து எனக்கு ஏதாச்சும் பண்ணணுன்ட்டு ஒரு ஆசை இருந்துச்சு. ஏன் அப்படின்னா என் அத்தை பொண்ணு, அதாவது என் அப்பாவோட கூட பிறந்த தங்கச்சி பொண்ணை தாங்க பார்க்க போகிறேன். கன்சீவாக இருக்கா, ஃபிஃப்த் மந்த்து தான், ஃபிஃப்த் மந்த்து முடிஞ்சு, ஆமாம் ஃபிஃப்த் மந்த்து தான். ஸோ எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொன்னாலா, சரி அதனால தான் சரி இது வரைக்குமாவது வாங்கிட்டு போவோம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஒரு அக்காவா விட அத்தை அப்படின்னு நான் வந்து இந்த மண் அதை எனக்கு மஞ்சள் நீராட்டு விழா நடக்கும் இல்லையா, அப்போ வந்து எங்கள் அத்தை எனக்கு எல்லா அழகையும் பண்ணி பார்த்தாங்க. எப்படின்னா அதனை ஆண்டாள் வேஷம் போட்டாங்க. இந்த அத்தை ஆண்டாள் வேஷம் போட்டு ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து எனக்கு பண்ணாங்க. உனக்கு என்ன பிடிக்கும் கேட்டு வாங்கி செஞ்சாங்க. அப்போ நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதே நான் அப்போவே யோசித்தேன், இந்த அத்தை வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் நடந்தால் கண்டிப்பாக அந்த பிள்ளைக்கு ஏதாவது பண்ணணும், கண்டிப்பாக அந்த அளவுக்கு நம்மளை கடவுள் வச்சிருக்கணும் அப்படின்னு நினச்சேன். உண்மையாகவே நான் சின்ன பிள்ளையில நினச்சது இப்போ நடக்குதுங்க. பட் ஆனால் நான் வந்து அந்த பொண்ணுக்கு ஜடை தைக்கவா பூ வைக்கவா அப்படின்னு கேட்டேன். எதுவுமே வேண்டாங்க்கா, நான் எல்லாமே வேண்டாம்னு சொல்லி எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா. சரி அவளோட இஷ்டப்படி தானே நம்ம பண்ணணும், எல்லாத்தையும் நம்ம இஷ்டப்படி பண்ணிட்டா அது நல்லா இருக்காது இல்லையா. ஸோ அதனால அவளுக்கு என்ன வேணுமோ அப்படின்னு கேட்டேன். எதுவுமே வேணாம்னு சொல்லிட்டா. சரி இருக்கிறதையாவது நம்ம வாங்கிட்டு போவோம்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைக்கு எடுத்துட்டு போய் கொடுப்போம் அப்படின்னு தோணுச்சு. என்ன சொல்றது, ரொம்பவே ஹாப்பியாகவும் இருக்குது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது அந்த பிள்ளைக்கு நான் இதை செய்கிறது. கடவுள் இந்த இடத்துல நம்ம நம்மளை வச்சிருக்காருன்னு நினச்சாலே ரொம்ப சந்தோஷம்தாங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி ஐட்டங்கள் ஏதாவது வேணும் அப்படின்னா கண்டிப்பாக என்கிட்ட கேளுங்க, நான் இவங்களோட டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். வேணுன்றவங்க பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம போக போகிறது எங்கள் அத்தை பொண்ணை பார்க்க, எங்கள் அத்தை வீட்டுக்கு. அத்தை வீட்டுக்கு இல்லை, அவளோட அத்தை வீட்டுக்கு. ஓகே, அப்படியே போகிற போக்கில் அப்படியே என்னெல்லாம் நடக்குது அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இவ்வளோ நேரம் என் வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றிங்க. Thanks for வாட்சிங். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் வந்து உண்மையாகவே எனக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குங்க.
மேலும் மேலும் நல்ல நல்ல வீடியோவை உங்களுக்காக தர நான் ரெடியாக இருக்கேன். பட் வீடியோஸ் தான் என்ன போடுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கேன். உங்களுக்கு என்ன வீடியோ வேணுன்றதை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்காக தேடி தேடி கண்டுபிடிச்சி, இந்த நான் பண்ணுற வீடியோ எனக்கு பிடிக்குதா, உங்களுக்கு பிடிக்குதா பிடிக்கலையான்றதே எனக்கு தெரியலங்க. பட் உங்களுக்கு பிடிச்சிருந்தனால தான் நீங்கள் பார்த்து லைக் பண்ணுறீங்கன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது ஸ்பெஷலாக ஏதாவது வீடியோ வேணும்னா சொல்லுங்கள். கண்டிப்பாக என்னால் முடிஞ்சால் நான் பண்ணி போடுறேங்க. Thanks for வாட்சிங்.